நேயர்களுக்கு வணக்கம். சினிமா அரசியலை பற்றி நிறைய விஷயங்கள் தெரியும், அதுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் கிடைக்கல அப்படின்னக்கூடியவங்களுக்கு இந்த சேனல் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர இருக்குது. அரசியல் சினிமாவை பற்றி நான் நிறைய பேசுவேன் அப்படின்னக்கூடியவங்க கீழே தெரியக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
இயல்பாக எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயத்தை வந்து ரோஜா வந்து அதை வந்து ஒரு ஈகோ பிரச்சனையாக்கிட்டாங்க. என்னை வந்து கடுமையாக தாக்கி பேசியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரஜினி வந்து அதே யார் தாக்கி பேசுனாங்களோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் இருக்கும். அப்போ வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ரஜினி அவர்கள் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து அவருக்கு ஆதரவாக பேசுகிறார்.
ஆ.
யாருக்குன்னா வந்து சந்திரபாபு நாயுடுக்கு, அதுவும் அரசியல் அல்லாமல் பொதுவில் தான் பேசுகிறார்.
ம், ம். ம், ம்.
அப்படி இருக்கும்போது அப்போ வந்து ஒரு உச்சத்தில் இருக்க சண்டை ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரோஜா அவர்களுடைய ஆபாச வீடியோ சீடிக்களை வந்து சட்டமன்றத்திலே கொண்டு வந்து அந்த ஆபாச சீடியில் இருக்கிறது நான் இல்லை என்று அவங்க மறுக்கவே இல்லை.
ம்.
மறுக்கணும், இது ஃபேப்ரிகேட் பண்ணது, இது வந்து இட்டுக்கடை, இதில் நான் இருக்கிறது நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. ஆனால் அவங்க அப்படி சொல்லாமல்
பவன் கல்யாணையும் ரொம்ப
பவன் கல்யாணம் வந்து நான் கேட்டால் அவருக்கு 3 மனைவி, அது அவங்களுக்குள்ளே உள்ளது, அது அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. எப்படி ஜெயலலிதாவை வந்து இது வந்து தெருவெங்கும் வந்து வீதி எங்கும் வந்து விபச்சாரின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்களோ திமுக தரப்பில், தொழில் ரீதியாக நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அந்த மாதிரி.
நீங்கள் இப்போ அரசியல்வாதி ஆகிட்டீங்க, நீங்கள் செய்யக்கூடிய தப்புகளுக்கும் எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்க முடியாதுல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜய்.
சார், நாடாளுமன்ற தேர்தலோட ஆந்திர மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலும் இணைந்து நடந்தது. இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்கே ஆளுங்கட்சியாக இருந்த YSRCP Jaganmohan ரெட்டியோட கட்சி வந்து ஒரு வரலாறு காணாத தோல்வியை சந்திச்சு இப்போ வந்து எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அவங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்ற தெலுங்கு தேசம் கட்சி, அந்த தெலுங்கு தேசம் கட்சிக்கு ஆதரவாக ரஜினி அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை கூறியிருந்தார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதுக்கு பிறகு டெல்லியில் போயிட்டு அவர் சந்திரபாபு நாயுடு அவர் வந்து நேரடியாக சந்திச்சிருக்கிறாரு. ரஜினி பற்றி இந்த YSRCP தேர்தலின் போது நடந்துக்கிட்ட விஷயங்கள்லாம் வந்து இப்போ வந்து பேசுபொருளாகுது, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக ரஜினி உங்களுக்கு தெரியும் இல்லையா, ரஜினி நேரடியாக அரசியலுக்கு வர்றதா இருந்து அவர் அரசியலுக்கு வரல. ஆனால் அரசியல் கடந்து நட்பு வட்டாரம்னு ஒன்று இருக்குது இல்லையா. இப்போ உங்களுக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. எனக்கு சர்வ கட்சியிலும் நட்பு வட்டாரம் இருக்குது. அந்த மாதிரி எல்லா கட்சியிலையும் வந்து ஒரு நட்பு வட்டாரம் இருக்குல்ல. அப்போ நண்பர்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறதுன்றது வந்து ஒரு இயல்பு தான்.
இயல்பு.
ரஜினியை பொறுத்தவரைக்கும் இப்போ இல்லை, சந்திரபாபு நாயுடு வந்து எப்போவுமே வந்து ஒரு நண்பர்ன்ற அந்த முறையில் வந்து என்டி ராமராவ் காலத்துக்கு பிறகு என்டி ராமராவ் குடும்பத்தில் எப்படி ஒரு நெருக்கமோ அதே மாதிரி வந்து ராஜ்குமார் குடும்பத்தில் ரஜினிக்கு நெருக்கம் இருக்குது.
ஒரு என்டி ராமாராவ் அவருடைய இதுலேருந்து
இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கலைஞர் குடும்பத்தில் ஒரு நெருக்கம் இருக்குது. அதனால் வந்து கேட்டால் பொதுவாக வந்து ரஜினி வந்து கேட்டால் வந்து இந்த அரசியல் தேர்தல் முடிஞ்சாலே ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறது சகஜமான ஒன்று தான். அதே மாதிரி தான் இந்த முறையும் அவர் வந்து வாழ்த்து தெரிவித்தார். அந்த வாழ்த்துன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் ஒரு சர்ச்சையாயிடுச்சு இப்போது. ஏன்னா வந்து இயல்பாக எடுத்துகிட்டு போகக்கூடிய விஷயத்தை வந்து ரோஜா வந்து அதை வந்து ஒரு ஈகோ பிரச்சனையாக்கிட்டாங்க. என்னை வந்து கடுமையாக தாக்கி பேசியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ரஜினி வந்து அதே யார் தாக்கி பேசுனாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி நிறைய வந்து அவங்க பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டாங்க.
இல்லை, இந்த தேர்தல் அதான் சார், தேர்தல் சமயத்தில் இல்லாமல் ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடியே வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ரஜினிகாந்த் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல புகழ்ந்து சொல்லியிருக்கிறாரு.
அந்த பிரச்சனை
அப்போவே வந்து இந்த மாதிரிலாம் ரோஜா பேச
இல்லை, அதான் அந்த தேர்தல் அதான் இருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் இருக்கும். அப்போ வந்து என்ன செஞ்சாங்கன்னா, ரஜினி அவர்கள் வந்து ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் வந்து அவருக்கு ஆதரவாக பேசுகிறார்.
ஆ
யாருக்குன்னா வந்து சந்திரபாபு நாயுடுக்கு, அதுவும் அரசியல் அல்லாமல் பொதுவில் தான் பேசுகிறார்.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அப்போ வந்து ஒரு உச்சத்தில் இருக்க சண்டை ஏன்னு கேட்டால், அந்த ரோஜா அவர்களுடைய ஆபாச வீடியோ சீடிக்களை வந்து சட்டமன்றத்திலே கொண்டு வந்து அவருடைய சட்டமன்ற உறுப்பினர், தெலுங்கு தேசம் சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையிலே கொண்டு வந்து காட்டினாருன்ற மாதிரி ஒரு சர்ச்சையாச்சு. அப்போ வந்து என்ன கேட்டால், இதே ரோஜா வந்து கேட்டால் அது ஃபேப்ரிகேட் பண்ணப்பட்டது, இதுக்கு எனக்கு இந்த ஆபாச படத்தில் இருக்கிறது நான் இல்லை, இது ஃபேப்ரிகேட் பண்ணது சொல்லியிருக்கணும். அப்போ சொல்லலை. ஆனால் அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சம்மந்தமாக தீர்ப்பு வந்துடுது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டால், அந்த வழக்கை தொடர்ந்து அந்த தீர்ப்பு என்னன்னு கேட்டால், ஒரு பெண் விரும்பினால் அவங்க விருப்பப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியுன்ற அந்த தீர்ப்பில் இருந்தது. அதை மேற்கோள் காட்டி ஒரு பெண் வந்து சுதந்திரமாக அவங்க இருக்க முடியும், இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டு கொடுக்குற விதமாக கொண்டு வந்தாங்க. ஆக அந்த ஆபாச சீடியில் இருக்கிறது நான் இல்லை என்று அவங்க மறுக்கவே இல்லை. மறுக்கணும், இது ஃபேப்ரிகேட் பண்ணது, இது வந்து இட்டுக்கடை, இதில் நான் இருக்கிறது நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. ஆனால் அவங்க அப்படி சொல்லாமல் என்னை அவமானப்படுத்தின தெலுங்கு தேச பட்டியை வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு சக நடிகர்ன்ற அந்த இது கூட இல்லாமல் அவர் ஆதரவு தெரிவிக்கிறான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எப்போவுமே ஒரு விஷயம் இருக்குது, இதில் வந்து கேட்டினா பாதிக்கப்பட்டவங்க வந்து கேட்டினா யாரையும் வலுக்கட்டாயமாக என் பக்கம் பேசுங்கன்னு சொல்லி சொல்லவே முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு நியாய பார்வைன்னு இருக்குது. நம்ம ரஜினிக்கு வந்து நல்லவர், அவர் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு சுத்தமானவர் அப்படிலாம் நம்ம சொல்லலை. ஆனால் ஒரு நடிகை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து பார்க்கும்போது அது சரியானதாக தெரியும். ஆனால் ஒரு பொதுவான இடத்துலேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோஜானா இயல்புன்னு ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ ஒரு ஒரு நடிகைகளுக்கு ஒரு இயல்பு இருக்குது. ரோஜாவுடைய இயல்பு என்னன்றது நமக்கு தெரியும். அவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அதை தாண்டி ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர்ன்ற அந்த கண்ணியத்தை கூட பார்க்காம அவங்க டிக்டாக் போடுறதும் டான்ஸ் ஆடுறதும் பொது மேடையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்குள்ள அந்த கண்ணியத்தை வந்து காக்காதனால தான் இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு தோல்வியை சந்திக்குது அந்த கட்சி.
பொதுவாக ஆந்திரா ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு தன்மை இருக்குது. இப்போ ஆந்திராவில் வந்து கேட்டிங்கன்னா பெண்களை வந்து அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு சுதந்திரமே கொடுக்க மாட்டாங்க. உண்மை அது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவன் பெண் சுதந்திரம் மாதிரி, கேரளாவில் இருக்க பெண் சுதந்திரம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஒரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறுபடும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஜெயலலிதா அவர்கள் சீக்கிரமாக வந்துட முடிஞ்சிச்சு. அவங்க சீக்கிரமாக வர்றதுக்கான காரணம் என்ன, எம்ஜிஆர்ன்ற அந்த பின்புலத்தில் தான் சீக்கிரமாக ஜெயலலிதா வந்து ஒரு பதவியை எட்ட முடிஞ்சுது. அதே மாதிரி அங்கே ஒரு முயற்சி நடந்துச்சு. சிவபார்வதின்றவங்க வந்து என்டி ராமாராவுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து எழுதுறேன்னு சொல்லிட்டு வந்த பெண்மணி தான். கிட்டத்தட்ட ஒரு மகள் வயது பெண்மணி தான் வந்தாங்க. கதை எழுதுறேன்னு சொல்லிட்டு அவரே எழுதுனாங்க. அப்புறம் அவர் வந்து இவங்களை எழுதுனாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி எழுதி கடைசியில் அது பெரிய குடும்ப பிரச்சனையாகி சிக்கலாகி அவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அந்த ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியையும் அந்த குடும்பத்தையும் என்டி ராமாராவ் குடும்பத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு வந்து சந்திரபாபு நாயுடு வந்துச்சு. இது உண்மை. ஒரு பெண்கள் இப்போ ஏன்னா ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்குது. இங்கே எம்ஜிஆர்ன்ற வந்து ஒரு தலைவர்கிட்ட வந்து எப்படி வந்தாங்க ஜெயலலிதா, எப்படி வந்து இங்கே வந்து அவருடைய வாரிசாவே ஆயிட்டாங்கன்றதெல்லாம் ஒரு கடந்த கால ஒரு வரலாறு இருக்குது இல்லையா, ஒரு முன்னுதாரணம் இருக்குது இல்லையா. அந்த முன்னுதாரணத்தை வந்து பார்த்து அச்சப்பட்டு ஒரு குடும்பத்தின் ஒரு மூத்த உறுப்பினராக, ஒரு மருமகனாக இருந்தாலும் ஒரு மூத்த மகளுக்கு முதல் மகளுக்கு கணவனாக இருக்கிற வந்து
சார், அத்தனை பையன்கள் இருந்தும் சந்திரபாபு நாயுடு வந்து ஏன் சார் முன்ன
அது வந்து குடும்ப பற்று தான் காரணம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன விஷயம், இது நீங்கள் சிரிக்கலைன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சார், என்டிஆருக்கு எத்தனை பசங்க மொத்தம்?
என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குடும்பத்தில் அந்த பொறுப்பு எடுத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. பல குடும்பங்களில் வந்து மருமகன் தான் மகன் மாதிரியே இருப்பாங்க அங்கே. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ சந்திரபாபு இவர் என்டி ராமாராவ் வந்து முழுக்க முழுக்க படம் ஷூட்டிங்கில் இருக்கும்போது அவருடைய முழு நேர ப்ரொஃபஷன் உங்களுக்கு நல்லா தெரியும், நடிகர்.
நடிகர்
பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து ஆதி காலத்துலேருந்து வந்து கேட்டால் இங்கே எப்படி வந்து எம்ஜிஆர் சிவாஜி எப்படி இருக்கிறாங்களோ அந்த மாதிரி அங்கே இருந்தவர் தான்.
அங்கே.
அப்போ வந்து கேட்டிங்கன்னா அவர் வந்து குடும்பத்தில் இருக்கிற அந்த பங்கெடுக்கிற நேரம் ரொம்ப ரொம்ப குறைவு. வருவார், வந்து பார்த்திங்கன்னா வந்து குடும்பத்தோடு இருப்பார் சில நாட்கள், அப்புறம் வந்து ஷூட்டிங் போய்டுவார். ஸோ 365 நாளில் வந்து பார்த்திங்கன்னா 65 நாள் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. 300 நாட்கள் வெளியில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு உதாரணத்தை கூட ஒன்று சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து மொத்தம் 11 பசங்க அவருக்கு. அந்த 11 பசங்களில் வந்து யார் வந்து மூத்தவன் இளையவன்றது அவருக்கு தெரியாது. அவங்கக்கிட்டே கேட்பார் அவர், நீ வந்து அண்ணனா தம்பியான்னு சொல்லிட்டு கேட்பார். அப்போ அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஒரு என்ன சொன்னால் ஒரு தொடர்பு அருந்த நிலையில், அதுக்கு பிறகு முழு நேரம் அரசியல்வாதினும் போது அப்போ எப்படி இருக்கும்? அப்போ முழுக்க முழுக்க அங்கே வந்து அந்த கட்சியை வந்து காப்பாற்றுனதே வந்து சந்திரபாபு நாயுடுன்னு சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் என்டி ராமாராவ் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இடைவெளி இருக்கும்போது கட்சியிலேயே வந்து அவருக்கு நெருக்கடிச்சு. காங்கிரஸில் இருந்தவங்க தான் அவரும், காங்கிரஸ் இருந்தவங்க தான் சந்திரபாபு நாயுடும் காங்கிரஸில் இருந்தவங்க தான். ஆனால் சந்திரபாபு நாயுடு உடனே வந்துட்டாரானா வரல, ஒரு 4ஆம் தர தலைவராக தான் இருக்கிறார். ஆனால் என்டி ராமாராவ் வந்து பெரிதும் நம்பினது வந்து பாஸ்கர் ராவ்ன்றவரை தான் நம்பினார். அவர் தான் கட்சியோட பொதுச்செயலரும் ஆக்கினார்.
இன்றைக்கி எப்படி விஜய் எப்படி வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து பொதுச் செயலர் ஆக்குறாரோ அந்த மாதிரி வந்து அவருடைய பாஸ்கர் ராவ்ன்றதை ஆக்குறார். ஆனால் ஒரு கட்டத்தில் காங்கிரஸ் சதி பண்ணின்னு கேட்டால் பாஸ்கர் ராவ்னு கேட்டால் குறிப்பிட்ட எம்எல்ஏக்களை இழுத்து கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை கவிக்கிறாங்க. அப்போ ஆட்சியை கவிக்கும் போது இவர் மெஜாரிட்டியை நிரூபிக்க வேண்டிய சூழ்நிலை என்டி ராமராவுக்கு வருது. ஒரு வரலாறுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், ஏன் நான் நிரூபிக்கணும், நான் மீண்டும் தேர்தலை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டால் வந்து பதவி ராஜினாமா போட்டு தேர்தலை சந்திக்கிறாரு. அமோகமாக வெற்றி அடைஞ்சு வராரு. அன்றைக்கி விழுந்த காங்கிரஸ் தான் இன்றைக்கி வரைக்கும் எழுந்துக்க முடியல. அப்போது வந்து கட்சியோட ஒரு பொதுச்செயலாளர் பொறுப்பை எடுத்துக்கிறாரு தெலுங்கு தேச பார்ட்டியோட இன்றைக்கி இருக்கிற தலைவர் சந்திரபாபு நாயுடு. அதுக்கப்புறம் கட்சி முழு கட்டுப்பாட்டில் அவருக்கு வருது. அப்போது அதுக்கு பிறகு தான் அவர் நோய்வாய்ப்படுறாரு. அப்புறம் எனக்கு சுத்தணி வச்சு கொடுக்கறதுக்கு குடும்பத்தில் இருக்க யாரும் ஆள் இல்லை, எனக்கு தைலம் தேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா அவங்க மனைவி இறந்துடுறாங்க. ஸோ அவங்க மனைவி இறந்த காலத்தில் என் குடும்பத்தில் இருக்க யாருமே என்னை கவனிக்கவே இல்லை, எல்லாம் என் சொத்துக்களை அனுபவிக்கிறாங்க தவிர யாருமே என்னை கவனிக்கவே இல்லை, எனக்கு தைலம் தேய்க்கல, சுத்தணி வச்சு கொடுத்த ஆள் இல்லை, அது இல்லை இதுன்னும் போது அப்போ அவங்களுடைய வந்து வாழ்க்கை வரலாறு எழுத வந்தவங்க தான் அந்த சிவபார்வதி. அவங்களும் ஏற்கனவே திருமணமாகி மகன் வாரிசுலாம் இருக்கிறாங்க. அவங்கள வந்து இவர் மீண்டும் திருமணம் செய்யக்கூடிய அந்த ஒரு சூழல் வருது. அப்போ வந்து குடும்பத்தையும் காப்பாற்றுறாரு சந்திரபாபு நாயுடு ஒட்டுமொத்தமாக. இல்லைன்னா எல்லாமே போயிட்டுருக்கும். அதன் பிறகு வந்து கட்சியை வந்து காப்பாற்றுறாரு. என்டி ராமாராவ் புறந்தள்ளப்படுறாங்க. என்டி ராமாராவ் வந்து செயலிழந்த நிலைக்கு தள்ளப்படுறாரு. இது வரலாறு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு குடும்பத்துக்கே வந்து நம்பகத்தன்மை உள்ள நபராக தான் தெலுங்கு தேச பார்ட்டியில் இருக்கிற இன்றைக்கி இருக்கிற சந்திரபாபு நாயுடு இருக்கிறார்.
ஸோ ஓவர் அரகன்ஸ் ஆகிட்டாங்களோ ஒய்எஸ்ஆர்சிபி ஒரு வெற்றி ஒரு
இல்லை, இது என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பார்க்குறேன் கேட்டிங்கன்னா ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன், அதாவது என்ன ஒய்எஸ்ஆர் பார்ட்டி ஜெகன்மோகன் ரெட்டி வந்து கேட்டிங்கன்னா அவருக்கு நல்ல செல்வாக்கு இருந்தது, ஸ்டேட்டுக்கு நல்லது செஞ்சுருக்கிறாரு. ஆனால் அது மட்டுமே அந்த மக்கள் பார்க்கவே இல்லை. இவர் வந்து அவருடைய அந்த அந்த ஒய்எஸ்ஆர் பார்ட்டியோட வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையோட மரணத்துலேருந்து தான் இவருடைய வாழ்க்கை தொடங்குது, அந்த பார்ட்டியும் வந்து தொடங்குது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது ராஜசேகர ரெட்டி வந்து அவருடைய மரணம் வந்து ஒரு துர்மரணம். ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாரு, வந்து ஒரு திருமணத்துக்காக புறப்பட்டு ஹெலிகாப்டரில் போகிறாரு. காலையில் நல்ல முறையாக தான் புறப்பட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து அந்த ஊர் மக்களே வந்து தேடக்கூடிய லாந்தர், அந்த லாந்தர் விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லாந்தர் விளக்கு வச்சு தேடுறாங்க, பெட்ரோமாக்ஸ் லைட் வச்சு தேடுறாங்க காட்டில். ஏன்னா வந்து ஒரு ஒரு மூட்டை கட்டி கொண்டு வந்து போடுறாங்க, இவர் தான் ஒய்எஸ்ஆர்னு சொல்லிட்டு. ஸோ அது விபத்தா அல்லது வந்து பார்த்திங்கன்னா மர்மமான மரணமா, இதெல்லாம் இன்றைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் அது வந்து மரணத்தில் இருக்க மர்மத்தை கண்டுபிடிப்பேன்னு சொல்லி பிரச்சாரத்திலே அவர் சொன்னவர். யார் சொன்னது? ஜெகன்மோகன் ரெட்டி.
ஜெகன்மோகன் ரெட்டி.
தந்தையோட வந்து மரணத்தில் இருக்க மர்மத்தை கண்டுபிடிப்பேன்னு சொல்றார்.
ஸோ இங்கே ஜெயலலிதாவோட மர்மத்தை கண்டுபிடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு
ஒரு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னார், அந்த மாதிரி வந்து சொன்னார். இங்கேயாவது ஜெயலலிதாவுக்கு வாரிசு கிடையாது, ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு.
வாரிசு.
அவர் இறந்த பிறகு இவரை வந்து காங்கிரஸ் வந்து புறந்தள்ளுறாங்க, சிறையில் தள்ளுறாங்க. அதே காங்கிரஸ் ஆட்சி வந்து சிறையில் இவரை தூக்கி வைக்குது. அதுக்கப்புறம் இவர் வந்து 18 மாதம் கழிச்சு சிறையிலேருந்து வெளியில் வராரு. அப்போ அன்றைக்கி போராடினது வந்து சொந்த தங்கையும் மனைவி, தங்கை, அம்மா 3 பேர் தான் போராடி இவர் வெளியே கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய நீண்ட ஒரு பாத யாத்திரை நடத்துகிறாரு, ஒரு ஒரு கட்சியை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கும் வராரு. ஆட்சிக்கு வந்து இந்த மாதிரி அந்த நடைபயணத்திலே வந்து இந்த மாதிரி நான் மர்மத்தை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மர்மத்தையும் கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
இது ஒரு பக்கம் ஒரு அதிருப்தி. இன்னொரு பக்கம் ரோஜா வந்து ரொம்பவும் வந்து என்ன அதீதமான ஒரு அரசியல், என்ன சொன்னால் அவங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான், அமைச்சர் பதவி கொடுக்கப்படவே இல்லை, கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து அவங்க இலக்கு அடைகிறாங்க. அண்ணா அது இதுன்னு சொல்லி கிள்ளி ஜெகன் அண்ணா அந்த அண்ணா இந்த அண்ணான்னு சொல்லி அவங்க என்ன, ஏன்னா அவங்க இயல்பாக வந்து அந்த இந்த கட்சியில் சார்ந்தவங்க கிடையாது, தெலுங்கு தேச பார்ட்டிலேருந்து புறந்தள்ளப்பட்டு வந்தவங்க தான். அப்போ இங்கே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. அந்த அம்மா அந்த கட்சி அந்த ரோஜாவை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி நடந்துட்டாங்க. அந்த ஆந்திரா மண்ணுக்கே உள்ள அந்த மகளாக நடந்துக்காமல் ரொம்பவும் வந்து வந்து பொது மேடைகளில் முகம் சுளிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஆபாசமாக நடந்துட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் முகம் சுளிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்றது வந்து ஆந்திர மக்களால் வந்து குறிப்பிட்டு அந்த நகரி மக்களாலே வந்து வெறுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்க. ஒரு டிக்டாக் நிகழ்ச்சி நடத்துறது, இல்லை பொது மேடையில் வந்து டான்ஸ் ஆடுறது.
இல்லை, ஜெகன் கூட செல்ஃபி எடுக்கும்போது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி
ஆமாம், அதாவது கேட்டால் ஒரு முதலமைச்சர்ன்ற அந்த அந்த கண்ணியத்துக்கு பார்க்கணும் இல்லையா?
டிக்னிட்டியை.
அதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரோல் செய்யப்பட்டது டிஜிட்டல் மீடியாவால். ஸோ அப்படி வந்து என்ன வந்து அவருடைய என்ன சொன்னால் ரெண்டு விஷயங்கள். ஒன்று தந்தையோட மரணத்துக்கு, இதை தாண்டி வந்து சரி குடும்பத்திலேயாவது ஒரு கட்டுக்கோப்பாக கேட்டால் அம்மாவே வந்து எதிர்ப்பாயிட்டாங்க, தங்கையும் வந்து
தங்கையும் காங்கிரஸ் கட்சிக்கு
எதிர்ப்பாயிட்டாங்க. அப்போ இதை வந்து காங்கிரஸ் சரியாக பயன்படுத்திக்கிட்டுன்னு கேட்டால் அவங்கள வந்து மாநில தலைவி பதவியும் கொடுத்துட்டாங்க. ஸோ குடும்பத்தை சொந்த குடும்பத்திலையும் எதிர்ப்பு, சொந்த கட்சியிலையும் எதிர்ப்பு. அப்போ தான் இந்த அளவுக்கு தோல்வி சந்திக்க முடியும். இதை தாண்டி வந்து தனிநபர் விமர்சனங்கள்ன்றது ஒரு எல்லையை கடந்து போச்சு. இப்போ உதாரணத்துக்கு ரோஜாவே எடுத்துட்டிங்கன்னா சந்திரபாபு நாயுடுக்கும் ரோஜாவுக்கும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவருடைய அரசியல் பாரம்பரியத்துக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற மாதிரி தான். ஆனால் அவங்க ஒருமையில் பேசுகிறாங்க, அவன் இவன் என்று தான் வந்து மீடியாலே பேசுகிறாங்க. இது வந்து அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கல. அவர் என்ன இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவருங்க, ஒரு மரியாதை வேணுங்கன்னு உச்சபட்சமாக அவர் தூக்கி வந்து ரோஜாவை ஒரு வேளை குளுமைப்படுத்தணும், கூல் பண்ணணும்னு நினச்சாரா என்னன்னு தெரில. சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு ஊழல் வழக்கில் கைது பண்ணி 2 மாதம் வச்சார். இதெல்லாம் அந்த மக்கள் வந்து விரும்பவே இல்லை. இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு ஊக்கமாயிடுச்சு ரோஜாக்கு. ரோஜா ஒரு கட்டத்துக்கு மேலேன்னு கேட்டால் எல்லையை கடந்து என்னன்னு கேட்டால் யாரெல்லாம் சந்திரபாபு நாயுடுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ, பவன் கல்யாணம் வந்து என்ன கேட்டால் அவருக்கு 3 மனைவி.
இல்லை, பவன் கல்யாணையும் ரொம்ப ஒரு
சார், ஒரு நம்ம இன்றைக்கி உள்ள உலகத்தில் அஜய், ஒரு கணவன் மனைவி வந்து
ஆனால் டிவோர்ஸ் பண்ணியிருக்காரு. எல்லா ரெண்டு மனைவி டிவோர்ஸ் பண்ணிட்டு தானே இருக்காரு.
முறையாக டைவர்ஸ் பண்ணிவிட்டு திருமணம் பண்ணி, இப்போது ஒரு மனம், இப்போது 2 பேர் இணையறதுக்கு காரணங்கள் நம்ம தேட முடியாது, பிரியறதுக்கும் காரணங்கள் நம்ம தேட முடியாது. ஏன்னா பிரியறதுக்கு வந்து அவங்களுக்கு தான் தெரியும். இணையறதுக்கு எப்படி காரணமாக இருக்குன்னா, ஒரு காதலர்கள் எப்படி வந்து காதலுக்கான காரணம் கேட்க முடியுமா? நீ 2 பேரும் காதலிக்கணும், அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதே மாதிரி தான் பிரியறதுக்கு என்ன காரணம் கேட்க முடியாது. அது அவங்களுக்குள்ளே உள்ளது. அது அவர் வந்து ஒரு முதல் மனைவியை டைவர்ஸ் பண்ணுறாரு, முறையாக பண்ணுறாரு. இரண்டாவது மனைவியும் டைவர்ஸ் பண்ணுறாரு. மூன்றாவதாக வந்து ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறார். அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.
நீங்கள் பொதுவாக பொது ஒழுக்கத்தை வந்து விமர்சிக்கலாம், நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் வந்து முறையாக வந்து விவாகரத்துன்றது வந்து புரிதல் இல்லைன்னா விவாகரத்து பண்ணுறாங்க. ஸோ விவாகரத்து பண்ணாலும் கூட பார்த்திங்கன்னா அவங்க வந்து மகன் இந்த விஷயத்தெல்லாம் அவர் இன்னும் இப்போ கூட பார்த்திங்கன்னா இந்த வெற்றி கூட அவங்க மகன் வந்து அவருடைய பக்கத்தில் தான் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் ஒருத்தரை வந்து தரந்தாழ்ந்து பேசுகிறது இப்போ என்னென்னு கேட்டால் ஆந்திராவை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னு கேட்டால் ரொம்ப ஆபாசமாக அருவருக்க தகுந்த வார்த்தைகள் போட்டு தலைவர்களே பேசிக்கிறத நம்ம பார்க்குறோம். சட்டசபையிலே பேசுனாங்க, கதறி கதறி எழுதாரு.
அதான் சார், ஒரு 70-80களில் தமிழக அரசியல் எப்படி இருந்துச்சு, அதிமுக திமுக எப்படி மோதி
அந்த மாதிரி அதை விட மோசமாக இப்போ எப்படி ஜெயலலிதா வந்து வந்து தெருவெங்கும் வந்து வீதியெங்கும் வந்து விபச்சாரின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாங்களோ திமுக தரப்பில், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து சந்திரபாபு நாயுடு ரொம்ப குடும்பத்தையே இழுத்து வச்சு ரொம்பவும் கேவலமாக பேசுனாங்க.
விமர்சனம் அந்த மாதிரி
அது நடந்தது. இதை எல்லாத்தோட கேட்டால் யார் பேசுகிறாங்கன்றதை ரொம்ப ரொம்ப பார்க்குறாங்க. யார் பேசுகிறாங்கன்னு கேட்டால் இதே ரோஜா. ஸோ ரோஜா குறித்து பல வந்து பார்த்திங்கன்னா ஆபாச சீடிக்கள் அதெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி அவங்க வெளியிட்டாங்க. அதையும் இவங்க மறுக்கலை, இல்லைன்னு சொல்லி மறுக்கலை. ஸோ இப்போ இந்த மாதிரியான தனிநபர் இந்த வெறுப்பு பிரச்சாரம் வந்து உச்சத்தில் அடைஞ்சனால ஒரு கட்டமாக வந்து பார்த்தோன்னா தூக்கி வந்து ஜெகன்மோகன் ரெட்டி இந்த மாதிரியான தோல்வி எழுந்துக்க முடியாத ஒரு தோல்வியை வந்து கொடுத்துருக்காங்க. இனிமேல் அவர் எப்படி எழ போகிறாருன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் வந்து என்ன இப்போ எதிர்கட்சி வரிசையில் கூட உட்கார முடியாத ஒரு சூழல் வந்து வந்துடுச்சு.
சூழல் ஏற்படும்.
இப்போ பலத்த அடி தான் அவருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க யார் தான் காரணம்னு கேட்டிங்க கேட்டால் ரோஜா. சரி, ரோஜா இதுக்கு பிறகாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த விமர்சனங்களை தவிர்த்துருக்கலாம்னு கேட்டால் இப்போவும் கூட அவங்க இப்போ விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்ற கூட ஒரு தகவல் வருது நமக்கு. பட் மீடியாக்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஆந்திரா மீடியாக்கள் வந்து முக்கியத்துவமே கொடுக்கவே இல்லை அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அடுத்த கட்டமாக இப்போ ரொம்ப ரீசெண்டாக வந்த தகவல் கேட்டால் ரோஜா மேலே வந்து சில வழக்குகள் கூட பதியறதுக்கான நடவடிக்கைகள் வந்து இந்த தெலுங்கு தேசம் பார்ட்டி எடுக்க போகிறாங்கன்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
ஊழல் வழக்குகளா
ஆந்திராவில் ஒரு பத்திரிகையாளர் நண்பர் இருக்கிறாரு. ரோஜா மேலே வந்து சில வழக்குகள் கூட பதிவு செய்ய போகிறாங்க, ஏன்னா கடந்த காலத்தில் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இவங்க சார்ந்தது வந்து கேட்டால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கூட விரும்பவே இல்லை. ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து அரசியலுக்கு அவர் வராமல் போயிடலாம். ஆனால் பொதுவாக வந்து வந்து சந்திரபாபு நாயுடு இப்போ அவருக்கு ஒரு பெல்ட் இருக்குது. இப்போ பிஜேபியில் நெருக்கமான நண்பர்கள் அதிகம், காங்கிரஸில் கிடையாது. இப்போ பிஜேபி வந்து நரேந்திர மோடியோட நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை பிரதமர் பதவி ஏற்கிற எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கு ஒரு இது உண்டு.
பதவியேற்பு விழால கலந்துக்கிறது.
ஆனால் வந்து காங்கிரஸில் கிடையாது. அதே மாதிரி ஆந்திராவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கு லிங்க் கிடையாது, ஆனால் தொடர்பு கிடையாது. ஆனால் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு காலங்காலமாக இருக்குது. அதே மாதிரி கர்நாடகாவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா காங்கிரஸில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையுமே அவருக்கு தொடர்பு இருக்குது. பெரிய அளவில் ராஜ்குமார் குடும்பத்தில் தொடர்பு இருக்குது. ஆனால் நட்பு வட்டாரத்தில் கூட நீங்கள் வந்து எனக்கு யாரெல்லாம் எதிரியோ அவங்களோடலாம் நீங்கள் பழகக்கூடாது, நடிகைன்ற அந்த முறையில் நீங்கள் பார்க்கணும், தொழில் ரீதியாக பார்க்கணும்னு சொன்னால் இங்கே எல்லாருக்கும் தனித்தனி பார்வை இருக்குல்ல. தொழில் ரீதியாக நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னு பார்க்க வேண்டியது இருக்குல்ல. நீங்கள் இப்போ அரசியல்வாதி ஆகிட்டீங்க, நீங்கள் செய்யக்கூடிய தப்புகளுக்கும் எல்லாத்துக்கும் முட்டு கொடுக்க முடியாதுல்ல.
அந்த விமர்சனம்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது. அதனால் அர்த்தமற்றது வந்து ரோஜாவுடைய அந்த பேச்சுக்கள். அதை தாண்டி இன்னொன்று கூட நான் சொல்கிறேன், ஒரு அதீதமான ஒரு திமிர்த்தனம் இருந்துச்சு ரோஜாக்கு. திமிர்த்தனம் ஒரு அகம்பாவம்னு சொல்லலாம், ஆணவம்னு சொல்லலாம். எப்படின்னா, இங்கே தமிழ்நாடு அரசியல் பற்றி இங்கே வந்து பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சரே விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எடப்பாடியை வந்து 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 அப்பான்ற அந்த ஸ்தானத்தில் பேசி இவரை வந்து ஆட்சிக்கு வந்தபோது கேட்டினா முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருக்கே அட்வைஸ் பண்ணுற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்லாம் கூட வந்து விட்டாங்க. அதை கண்டுக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி கூட இவங்க வந்து பேசியிருக்காங்க. ஸோ ரோஜாவுடைய தனிப்பட்ட அந்த அந்த ஆணவமான திமிர்த்தனமான நடவடிக்கை தான் இந்த ஜெகன்மோகன் வீழ்ச்சிக்கு ஒரு காரணம்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல்கள் வந்து மிக்க நன்றி.
நன்றி.